K S Cattle Farm channel நண் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காராம்பசு கிடாரிங்க, ஒரு வட இந்திய சாகிவால் கிடாரி, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்று விற்பனை பதிவுங்க. அதுபோக வந்து இன்னொரு ஜோடி காளைக்கன்றுகள் விற்பனை பதிவு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை சொல்லிக்கிறோம், என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணி ஓட்டி விடாமல் தெளிவாக முழுமையாக பாருங்கள். பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விளக்கங்கள், விலை நிலவரம், மாட்டில் ஏதாவது நிறைக்குறை இருந்தாலும் நம்ம எல்லாமே தெளிவாக சொல்லி வாய்ஸ் ஆடியோ போட்டிருக்கிறோமுங்க. அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. பொதுவாக நம்ம வீடியோக்கள் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன கால்நடை நம்ம வீடியோ எடுக்கிறோமோ அப்படியே நம்ம வீடியோ பதிவு பதிவிட்டுறோமுங்க. அதை ஜூம் பண்ணியோ இல்லை சைனிங் பண்ணியோ நம்ம அனுப்புறது கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் நீங்கள் நேரில் பார்க்குறதுக்கும் மொபைல் ஃபோனில் பார்க்குறதுக்கும் மாடு கன்றுகள் வித்தியாசம் கால்நடைகளை பொறுத்தளவு கொஞ்சம் முன்ன பின்ன கண்டிப்பாக பெருசு சின்னதாகவும் சின்னது பெருசாகவும் கண்டிப்பாக முன்ன பின்ன வித்தியாசம் தெரியுங்க. அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு சுழி சுத்தமான ஒரு வட இந்திய சாகிவால் கிடாரிங்க. தாய்மாடு இங்கே கரூர் மாவட்டத்திலேயே கரூர்லேயே வந்து பார்த்திங்கன்னா லோக்கல்லேயே ஒரு நேரம் ஆறு ஏழு அந்த மாதிரி லிட்டர் பால் கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடுங்க. அதோட கன்று பதி பதினஞ்சு மாதம் பதினாறு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. புத்தி குணத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. மடிகம்பு சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு மாதம் பதினேழு மாதம் இருக்கும். நல்லா பெருவெட்டு கண்ணாக வந்து சேரக்கூடிய நல்ல தெளிவான கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, வடந்திய கன்று, சாகிவால் கன்றுங்க. இதுக்கு கொம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு மட்டும்தான் வளருங்க. இந்த கிர் மாடு காங்கிரேஜ் மாடு மாதிரி பெரிய கொம்பாகவும் வளராது. அளவான சைஸில் சின்ன கொம்பாக வளரும். நல்ல தீன் தண்ணி எடுத்துக்குது, நல்ல வாய் கடிச்சுங்க. எங்கள் விட்டா நல்லா மேய்ஞ்சிக்குது, எந்த தொந்தரவும் இல்லாத கன்று. ஒரு பதினாறு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல பெருவெட்டில் வரக்கூடிய அடியில் பால் மறையோடு வரக்கூடிய கன்றுங்க. இந்த வட இந்திய மாடுகளுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வந்து இந்த கலர் அப்படிங்கிறது தாடையில் அடிப்பகுதியில் இந்த வெள்ளை மறை உளுந்ததுன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக விரும்பி வாங்குவாங்க. இந்த மாதிரி கன்றுகள் வந்ததுன்னா தனிப்பட்ட முறையில் வீடியோவில் அனுப்பிச்சு சொல்லிக்கிறீங்க. எல்லாத்துக்கும் நம்ம அந்த ஃபோன் வாட்ஸ்அப் மூலிமா அனுப்ப முடியாதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் வீடியோ அனுப்ப முடியாத காரணத்தால நம்ம சேனலை தனியாக போட்டிருக்கிறோம். யார் முன்னாடி பார்க்குறீங்களோ பார்த்துட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டு கண்ணாக வந்து சேருங்க. அடுத்த வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு சுழி சுத்தமான ஒரு ஜோடி, ஒரு பத்து மாதங்கள் ஒம்பது மாதம் பத்து மாதமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி, நல்ல கொம்பு தலையில் கைகால் ஊக்கத்துலேங்க, தாடக்குடி இல்லாமல் தோல் நைஸில் நல்லா தெளிவாக வரக்கூடிய கன்று. கண்ணாமொழி கொம்பு தலை மற்றபடி தோல் நைஸு எல்லாமே ஒரே மாதிரி நிறக்கூடிய கன்றுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்றுக்கு ஒரு ஒம்பது மாதம் இருக்கும், ஒரு கன்றுக்கு ஒரு பத்து பதினோரு மாதம் இருக்குங்க. ஒரு நூல் சின்னது பெருசாக கண்டிப்பாக வித்தியாசம். ஒரு நூல் பெருவல் அரை வரக்கள் மாதிரி ஒரு நூல் முன்ன பின்ன வித்தியாசம் வருங்க. மற்றபடி தோல் நைஸ்லேயோ பின்மாட்டிலேயோ தொப்புள் கொடியிலையோ தாடையிலையோ கொம்பு தலையில் கண்ணாமொழியில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை கன்று மாதிரி இருக்கும்.
சுழி சுத்தமான கன்று, ஒரு ஜோடி மயிலக்கன்று காலக்கண்ணுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது, எந்த விதமான கழிப்புகளும் கிடையாதுங்க. சுழி எல்லா சுழியும் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க வீடியோக்குள்ளே முழுமையாக பாருங்கள். என்ன தேதி, என்ன விளம்பரம், என்ன விவரங்கள் நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அரைகுறையாக பார்த்துட்டு அதனுடைய விலை என்ன அப்படின்னு கேட்குறக்கோசம் நீங்கள் தயவுசெய்து ஃபோன் பண்ண வேண்டாமுங்க. ஏன்னா எல்லா பதிவுலையுமே விலை நம்ம சொல்லித்தான் போட்டிருக்கிறோம். ஆடியோ வாய்ஸ் மெசேஜ் வாய்ஸை வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக கேட்டிங்கன்னா என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கலாமுங்க. ஒரு ஜோடி பத்து மாதமான மயிலக்கன்று காலக்கண்ணுகள் விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. பிடிச்சிருக்கும் பட்சத்தில் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பிளாக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. இன்னும் பல் போடாத இருபத்தி ஒரு மாதங்களான சுழி சுத்தமான மறை வெள்ளை புள்ளி மடிகாம்பில் சுழி சுத்தத்தில் காது கருப்பு, க நாக்கு கருப்புங்க. மடிகாம்பு சுத்தம் நல்ல தெளிவான கருப்பில் ஜெட் பிளாக்கில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடக்கண் புள்ளியோ இல்லை அடிவெள்ளை மறையோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் வெள்ளை ஒரு சொட்டும் கூட வெள்ளை இல்லாமல் வரக்கூடிய ஒரு சுழி சுத்தமான இருபத்தோரு மாதங்களான இன்னும் பல் போடாத காலைக்கு இணை சேர்க்கப்பட்டு இருபத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழு மாடு ஆகிருச்சு. நல்லா சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கொம்புதெல்லாம் நல்லா டாப் குவாலிட்டியாக இருக்கும். மாடு நல்லா சோ குவாலிட்டியான காராம்பசு கிடாரி, பல் போடாத கிடாரி வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க இந்த மாதிரியான ரொம்ப சாதுவான குணத்தில் நல்ல ஒரு தெளிவான கிடாரி, நல்ல ஜெட் பிளாக்கில் நல்லா சைனிங்கில் நல்லா பக்குவமாக வச்சுருந்த இடத்துல நல்ல இடத்துல இருந்தக்கூடிய கிடாரிங்க. நல்லா வாழை இருக்கும். ம மற்றபடி கைகள் ஊக்கம், கொம்புதலை திமில் ஏத்தம், நல்ல ஒரு இடத்துல நம்பி கைகள் ஊக்கம், காது கருப்பு, காம்பு உள்மடல் கருப்புங்க, அதாவது நாக்கு கருப்பு, எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரிங்க. நல்ல பெருவெட்டில் வரக்கூடிய கிடாரிங்க. நாளைக்கு ஒரு ஒரு ஈத்து போட்டு மாடாகி நிற்கும் போது நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடாக, நல்லா சோ குவாலிட்டியான மாடாக காராம்பசு கிடாரி வேணும்னா இந்த கிடாரி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாமுங்க. கிடாரி இப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு அடி உயரத்தில் இருக்குது. இன்னும் பல் போடல. பல் போட்டு ரெண்டு பல் நாலு பல் ஆறு பல் சேரும்போது வந்து பல் சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா மாடு குவாலிட்டியில் சரியான குவாலிட்டியான நீளத்தில் வர்றது பெருவெட்டு மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா லட்சணம் எல்லா சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. இந்த இருபத்தொரு மாதங்களான பல் போடாத காராம்பசு கிடாரிங்க. ஜெட் பிளாக்குங்க. வெ வெள்ளை மறைப்புள்ளி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் காலைக்கு இணை சேர்க்கப்பட்டு இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க. கண்ணோட மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம்.
வர முடியாதவங்க எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் நம்ம கொண்டு வந்து இறக்கிடலாமுங்க. பொதுவாக இந்த மாதிரி கிடாரிகள் வந்து பார்த்திங்கன்னா பல் போடாமல் இவ்வளோ நீள உயரத்தில் காராம்பசு கிடாரி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. காரி கிடாரி நம்ம காரி கிடாரியும் காராம்பசும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச அளவில் இருக்குது. நல்ல மாடு, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். பல் போடல, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. வெள்ளை மறைப்புள்ளி எதுவும் இல்லாது நல்ல குவாலிட்டியில் சோ குவாலிட்டியாக வரக்கூடிய கிடாரிங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. நூற்றில் நாலு மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிறக்கும். கொண்டு போய் நீங்கள் அப்படியே நீங்கள் சினை இருந்தாலும் உங்களோட லக்கை பொறுத்து சினை பிடிச்சிக்கும். அப்படி மீண்டும் சினை பருவத்துக்கு வந்தாலும் நீங்கள் சேர்க்கப்பட்டுக்கலாமுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோ பதிவில் விற்பனை பதிவுக்காக தான் போட்டிருந்தோமுங்க. நேற்றே வந்து நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். இருபத்தி ஓராயிரம் ரூபாய் அப்படின்ட்டு விலை நிலவரம் போட்டிருந்தோமுங்க. பதினெட்டு ஐநூறுக்கு நம்ம தெரிஞ்ச சேனலை சேர்ந்த நம்ம ரெகுலரக்கூடிய வாடிக்கையாளருக்கு நம்ம கொடுத்துட்டோமுங்க. இந்த மாதிரி கன்றுகள் மாடுகள் வேணுனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெளிவாக பார்த்துட்டு வாங்க. டெய்லி மாடுகள் கன்றுகள் வருங்க. லம்பாடி கன்றுகள், காளை கன்றுகள், செவலக்கன்று, மயிலக்கன்று, காங்கேயம் கன்று, காலக்காரி கன்று, காளை கன்றுகள், வட இந்தியா சினை மாடுகள், கறவை மாடுகள், காங்கேயம் சினை மாடுகள், கறவை மாடுகள் என பல்வேறு விற்பனை பதிவுகள் டெய்லியும் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு விற்பனை பதிவு போடுவோம். டெய்லி பார்த்துட்டு வந்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய பதிவில் எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை கூப்பிட்டு தெளி தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.